மீண்டும் அழிவின் விளிம்பில் இருக்கும் நாட்டினத்தை காப்பதற்காக மோளைச் செல்வம் கோழைப்படாது என்ற வாசகத்துடன் ஈரோடு நாட்டு மாட்டுக்குழு மற்றும் ஆதிவனம் இணைந்து நடத்தும் திமில் பாரம்பரிய காங்கேய கால்நடை கண்காட்சி 2024ஆம் ஆண்டின் காங்கேய இன காளைகள் மற்றும் மாடுகளுக்கான அழகு போட்டி 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதம் 13ஆம் நாள், நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை, இடம் AET பள்ளி, பெருந்துறை, ஈரோடு நடைபெற்றது. கலந்து கொண்ட அனைத்து மாடுகளுக்கும் அதன் உரிமையாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அதில் எழுதப்பட்டிருக்கும் வாசகம் பாரம்பரிய நாட்டு மாடுகளை பாதுகாக்கும் பாதுகாவலர்களுக்கும் நன்றியும் வழங்கப்படுகிறது என்று வாசகம் எழுதப்பட்டிருந்தது. ஆதிவனம் மரமும் மரபும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காற்றுப்பயண தொழில்நுட்ப வல்லுநர் AC Karthik. எப்போவுமே வழக்கமாக எல்லா ஷோவையும் நம்ம அட்டன் பண்ணுவோம். ஆனால் சமீப காலமாக வேலைப்பளு காரணமாக நம்மளால் அட்டன் பண்ண முடியல. இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்பர் எடுத்து கொடுத்த வீடியோ தான். அந்த வீடியோ தான் நம்ம இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அழிவின் விளிம்புக்கு போன நாட்டினத்தை வந்து காப்பதற்காக ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த அழகு போட்டியை மேலும் அழகுபடுத்த நம்ம தீரன் பெருஞ்சலங்கை குழுவினுடைய இசை நிகழ்ச்சியும் இதில் அப்பப்போ நடந்துக்கிட்டே இருந்தது. அதனுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் நம்ம எல்லா வீடியோலையுமே கேட்டுகிட்டு இருக்கோம். அவங்களுக்கும் நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாகவே காங்கேயம் ஷோ அப்படிங்கிறது உலக அழகி போட்டிக்கு நிகரான ஒன்று அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
62
ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மாட்டோட சுழி சுத்தம், அதனுடைய அழகு, அதனுடைய எல்லா தன்மைகளும் குணங்களும் அதனோட 110% ஃபிட்டாக அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தான் மாட்டையே உள்ள அலோவ் பண்ணுவாங்க.
வலை வாக்கியமேடு வெள்ளோடு. பல் போடாத மயிலப்பூச்சிங்க. மொத்தம் 29 கண்ணுங்க. கொஞ்சம் குயிக்கா கொண்டு வாங்க.
ஏதோ ஒரு சுழி தவறுதலாகவோ இல்லை ஏதோ ஒரு குறப்பளவோ அந்த மாதிரி குறைகளோ இருந்தது அப்படின்னா அதை உடனடியாக வெளியேற்றுவாங்க.
டோக்கன் நம்பர் 50 Boopa Vijay Vishnu farm Sulur Coimbatore.
இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
Token number 57 Hariprasad Sathyamangalam.
முதல்ல நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பல் போடாத கன்று, மயிலை காளை கன்று. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாட்டினதை பொறுத்தவரையிலும் ஒரே ஒரு ஃபார்முலா தாங்க, ரொம்ப ஈஸியான ஒன்று தான்.
Token number 62 யாருன்னு பாருங்க, பேரை மாத்தாதீங்க.
மயலை முழு மாடு, செவலை அரை மாடு, காரி காமாடுன்னு ஒரு பழமொழி உண்டுங்க.
கொலகாரம் கலக்காரராமா.
இன்றைக்கி வேணால் காராம்பசு ட்ரெண்டில் இருக்கலாம், ஆனால் என்றைக்குமே மயில மாடு தான் நம்பர் 1 மாடு.
Pratap Salem. Token number 62 காலுக்கு பேர் வச்சிருப்பீங்களா இருக்கு கொலகாரம்.
அதனால் மயிலிலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. பல் போடாத மயிலை கன்றுகள் பல் பார்த்துட்டு இருக்காங்க, பல் போட்டுச்சா இல்லையான்னு.
62 வலை வாக்கியமேடு வெள்ளோடு.
குறக்கடவு இருக்கான்னு பார்க்குறாங்க, அதனுடைய வெதர்கள் நல்லா இருக்கான்னு சொல்லி எடுத்து பிடிச்சி பார்க்குறாங்க. அதுக்கு மேலே சுழிகள் சுத்தமாக இருக்கான்னு பார்க்குறாங்க. எல்லாமே பார்த்துட்டு தான் மாட்டை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இது அத்தனையை பொருத்தமும் அந்த மாட்டில் பொருந்திருந்தால் மட்டும்தான் அது கண்காட்சிக்கு ஃபிட்டுங்க, இல்லைன்னா அன்ஃபிட்டு. ஹியூமனில் கூட இந்த அளவுக்கு டீப்பாக உள்ளே போய் பார்க்க முடியாது. ஆனால் காங்கேயம் கால்நடை கண்காட்சி ஷோ இதுன்னு கிடையாதுங்க. எல்லா ஷோலையுமே இதை வந்து 100% ரொம்ப ஃபிட்டாக பார்த்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 பல் 4 பல் பல் போட்ட காளைகளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சைஸில் அட்லீஸ்ட் 2 பல் இருந்தால் தான் இந்த ஜெய்சாண்டிக்கான தோரணை வரும். 2 பல் போடாத பார்த்தீங்கன்னா கன்றுகளாக தான் இருக்கும். இது வந்து 2 பல் 4 பல் லிஸ்ட்டில் உள்ளே இருக்குது. ஒரு ஒரு காளைகளும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு பசுமாட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு 300 ரூவா தேவைப்படுது. காளைகளை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் நினச்சி பாருங்கள். முன்ன மாதிரிலாம் இப்போ மாடுகளும் சரியாக இல்லை. மாடுகள் திரும்ப அழிவை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
1-2 மாடுகள் தான் வரும். அதுக்காக காளைகளை கட்டி அதை மெயின்டைன் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு காளைக்கு மினிமம் 500 ரூவா செலவாகும். அடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு செவலை காளைகள் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏதோ ஒரு காளையில் நீங்கள் ஏதோ ஒரு குறையை கண்டுபிடிக்க பார்க்கலாம். எந்த இடத்துலையும் குறையை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு விவசாயி தான் சாப்பிட்றாங்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனால் காளைகளை வளர்த்துறதுக்கு அவ்வளோ அரும்பாடுபட்டு தான் வளர்த்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அடுத்தபடியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வீரன் கலைக்குழுவின் கம்பத்தாட்டம்.
காரிக்காலைன்னு சொல்லி முடிக்கக்குள்ள நம்ம பாப்பம்பாளையம் செல்லமுத்தண்ணனோட காராங்கால சும்மா சிங்க மாட்டை கர்ஜிக்கிட்டு நிற்கிதுங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் பார்த்தீங்கன்னா பெருஞ்சலங்காட்டம். அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா காராங்கன்றுகள், பல் போடாத கன்றுகள் 2 பல்லு 4 பல்லு எல்லாமே ஒரே லிஸ்ட்டில் விட்டாங்களான்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில. காரி கன்றுகள் உள்ளே வந்திருக்கு. காரி லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா காரி காரான் ரெண்டுமே ஒன்று. இந்த காலை கண்டிப்பாக 4 வருடத்துக்கு மேலே தான் இருக்குங்க. எப்படி வஞ்சாலும் ஒத்த கயிற்றுல பிடிக்கிறது ஆகாத வேலை. ஆனால் எந்த அளவுக்கு காளை மேலே பாசமாக இருக்கார், காளை இவர் மேலே பாசமாக இருக்கான்னு பாருங்கள். ஒத்த கயிற்றுல அசால்ட்டாக பிடிச்சிட்ருக்காரு. விட்டு தூக்கிச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னே தெரியாது. அண்ணனோட ஸ்பெஷலே அதுதான். ஒரு காராம்பஸ்லேயே 2-3 வச்சுருப்பார், செவலையில் 2-3 வச்சுருப்பார், மயிலையில் அட்லீஸ்ட் ஒன்றாவது வச்சுருப்பார். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இந்த சைஸில் இந்த காளை மாதிரியே ஒரு 5-6 கால் நின்றுட்டுருக்குங்க. இது நம்ம திருச்செங்கோடு கார்த்திக் கேட்டல் ஃபார்ம் கார்த்தி அண்ணங்காலைங்க மயில காளை. இது சோலோ செகண்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்குது. அவர் ப்ரைஸ் வாங்குற வீடியோவும் பின்னாடி இருக்குங்க. அவர் தான் நம்மளுக்கு வீடியோவும் அனுப்பிச்சாருங்க. இந்த காலை தாங்க அந்த காலை. கிட்டத்தட்ட இது மூணும் பாருங்கள் அண்ணன் தம்பி மாதிரியே நிற்கிது. பார்க்குறதுக்கே ஒன்றுக்கு ஒன்று விட்டதில்லை பாருங்கள். மூணுமே சளைக்காமல் நின்றுட்டுருக்கு பாருங்கள். அருமையான காளைங்க மூணுமே. எதையுமே குறை சொல்ல முடியாது. கருக்கா நேரம் தட்டிக்கிட்டு இருக்குது இப்போ தான். இன்றைக்கி இந்த காளைங்களை ஒரு காளையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மினிமம் 500 ரூபா வேணுங்க. 500 ரூபா இருந்தால் மட்டும் இதை வளர்த்திட முடியாது. அது மேலே அதிக பற்றுள்ள நபர்கள் அதோட ஒன்றா நம்ம ஒன்றி இருக்கணும். இருந்தோம்னா மட்டும்தான் இந்த அளவுக்கு காளையை கொண்டு வர முடியும். காளையை வளர்த்தி வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுலேயும் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. இந்த மாதிரி 4 சோக்கு வெளியே கொண்டு வந்தால் தான் 4 பேர் பார்ப்பாங்க. நம்மளுக்கும் ஒரு பெருமை, காளைங்களுக்கும் ஒரு பெருமை. ஷோ முடிஞ்சு ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் வரிசையாக போயிட்டுருக்காங்க. செகண்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கார்த்தியனை கடைசியாக உள்ளே போவார்.
மூன்றாம் பரிசு டோக்கன் எண் 422. டோக்கன் எண் 422.
கீழேருந்து மேலே போயிட்டுருக்காங்க.
அடுத்து 429 டோக்கன் எண் 429 மூன்றாம் பரிசு.
இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, ஆதிவனம் கலந்துக்கிட்ட எல்லாத்துக்குமே வந்து ஆறுதல் பரிசு கொடுத்துருக்காங்க.
இரண்டாம் பரிசு இரண்டு நபருக்கு டோக்கன் எண் 423. டோக்கன் எண் 423.
அதுக்கு மேலே ஜெயிச்ச காளைங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள், செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன், செகண்ட் ப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன்.
அடுத்து 437 இரண்டாம் பரிசு 437.
செகண்ட் ப்ரைஸ்க்காக போயிட்டுருக்காரு.
முதல் பரிசு 424.
இவர் தாங்க திருச்செங்கோடு கார்த்திக் கேட்டல் ஃபார்ம் கார்த்தி அண்ணா. ஒரு 3 காலை வச்சுருக்காருங்க. காராம்பஸு, காரி, செவலை, மயிலை. அதில் அடுத்த செட்டில் செவலை, மயிலை எல்லாமே வச்சுருக்காருங்க. இந்த காலை தான் ப்ரைஸ் அடிச்சிருக்குதுங்க. இதுக்கடையில் தீரன் பெருஞ்சலங்கு குழுவோட பெருஞ்சலங்கு ஆட்டமும் போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட அழிவின் விளிம்பில் இருக்குங்க நாட்டு மாடு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. கிட்டத்தட்ட 2016 இதே நிலைமையில தான் இருந்தது. 2016 ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்போ பார்த்தீங்கன்னா பல இளைஞர்கள் தமிழ்நாடு பூராமே ஒன்று கூடி ஜல்லிக்கட்டை மீட்டு எடுத்தோம். மீட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட பீக் ஹவர்ஸ் அப்படிங்கிறது துவங்குச்சுங்க. பீக் ஹவர்ஸ்னால் அறகுறையான பீக் ஹவர்ஸ் இல்லைங்க, உச்சம் பெற்றதுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஷேர் மார்க்கெட் மாதிரி தான். மாட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா லட்சத்தில் மூவ் ஆக ஆரம்பிச்சது. அதுலேயும் இந்த ரேரான காராம்பசு, காரி, காராம்பசு சொல்லவே தேவையில்ல, 4 லட்சம் 5 லட்சம் அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. நல்ல மயில மாடுங்க. இந்த மாதிரி மயில மாடுங்களும் அன்றைக்கி டாப் ரேட்டுக்கு போச்சு. கிட்டத்தட்ட 1 1.5 போச்சு. இன்றைக்கி அதனுடைய விளைவு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேகமான ஒரு வளர்ச்சி இருந்த ஒரே காரணத்தால் இன்றைக்கி திரும்ப மீண்டும் அழிவு நோக்கி வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 4 மாடு வச்சிருந்த பக்கம் ஒரு மாடு, மாடே இல்லாத கட்டுதாரியம் தான் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நிறைய காரணங்கள் இருக்குது. இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்ப்போம், மீண்டும் நாட்டினத்தை காப்போம்.